திமுகவை அழிக்க முடிந்தால் அழித்துக் கொள்ளுங்கள், அதற்கு எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. நாங்கள் ஒருபோதும் அதற்காக வாதாட வரமாட்டோம். எங்களுக்கு அதிலே பிரச்சனை கிடையாது.
ஏன் கத்துது?
பிஸ்கட் தீந்து போச்சுனே.
Perfect match.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு திருப்பரங்குன்றம் தான் உங்களுக்கு அரசியலா என்ன?
திருப்பரங்குன்றம் மலையில் இஸ்லாமியருக்கு பலியிடுதல் பழக்கமே இல்லாத போது ஆட்டை தூக்கி தோல் மேலே போட்டுக்கிட்டு நான் அங்கே தான் போய் பலியிடுவேன்னு சொன்னவங்களை பார்த்து அரசியல் பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கல.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க? ஏன் ஏன்டா?
அங்கே போய் மேலே போய் நான் வந்து மாட்டுக்கறி பிரியாணி பார்சல் ஓப்பன் பண்ணி சாப்பிட்டுட்டு அதை வந்து ஃபோட்டோ எடுத்து ட்விட்டரில் போட்டேன்னு சொன்ன நவாஸ்கனியே கேட்கல.
என்னடா ஓ பாப்பா, ஏன்டா டேய், என்ன பார்த்தா உங்களுக்கு எப்படா தெரியுது? கிறுக்கி மாதிரி தெரியுதா? வர்றேன் முறை என்கிட்டயே வந்து பாப்பா பாப்பா ஓ பாப்பா ஈ பாப்பாங்கிறது என்னது? என்ன என்னடா?
நவாஸ்கனி சாப்பிட்டாரா என்ன?
நவாஸ்கனி அந்த ஃபோட்டோவை போடலன்னு இப்போ சொல்லுங்க பார்ப்போம். நீங்கள் யார் ட்விட்டரில் அந்த ஃபோட்டோ இருந்தது?
சிக்கிக்கிட்ட நீ சாமி, தப்பிக்க முடியாது ராஜா, வாசமா சிக்கிக்கிட்ட, உன்னை வச்சு அடிப்பான்.
அதாங்க, என்னதாங்க உங்களுக்குலாம் பிரச்சனை? ஒரு நடந்த ஒரு உண்மை அப்படியே லைவ்ல அப்படியே மாத்துறீங்க, என்னதான் உங்களுக்கு பிரச்சனை?
சரி,
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. உன்னை கேப் மாதிரி இடுப்பு வெட்டி போடுறேன்.
ஆமா,
ஆயிரம் ஆயிரம் வருஷமா அது பேர் திருப்பரங்குன்றம் தான்.
ஆமா,
திருமுருகாற்று படையிலிருந்து நக்கீரர் பாடலிருந்து எல்லா இடத்துலையும் திருப்பரங்குன்றம் தான்.
திருப்பரங்குன்றம் மலையாவே இருக்கும்போதே சிக்கந்தர் பாதுஷாவுடைய தர்காவும் இருக்கு. இல்ல சார்,
நான் என்ன கேக்குறேன், ஆயிரம் ஆயிரம் வருஷமா தர இது சிக்கந்தர் பிறந்துட்டாரா?
இல்ல சார்.
ஏங்க திருமுருகாற்றுப்படை எழுதும் போது சிக்கந்தர் பிறந்துட்டாரா?
நான் சொல்லிடுறேன்,
இத பாருங்க, நீங்க ஒண்ணும் சொல்ல வேணாம். நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், திருமுருகாற்று படையிலன்னு சொல்லிட்டு இருக்கேன். சிக்கந்தர் திருமுருகாற்றுப்படை ஏற்றும் போது சிக்கந்தர் பிறந்துட்டாரா?
இல்ல அங்க உட்காந்துட்டு இருந்தா பாட்டில் எடுத்து மண்டை ரெண்டுல அடிச்சிருவோம், பரவாயில்லையா? ஏன்டா சங்கு சக்கரம் விடுற அளவுக்கு அவ்வளவு பெரிய மண்டை வச்சிருக்கிறியா? அதுல கொஞ்சமாவது அறிவு வேணா.
திருமுருகாற்றுப்படை ஏற்றப்படும் போது சிக்கந்தர் பிறந்தாரா இல்லையா? சே சார்னோ.
நான் திருப்பரங்குன்றம் அறுபடை வீடு முதல் வீடுன்னு நானும் சொல்லிட்டேன்.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும்.
உண்மை, அதுதான் வரலாறு.
ஆமாவா இல்லையா?
இத்தனை காலமா திருப்பரங்குன்றம் மலைக்குள்ளார நான் சொல்றேன் இருங்க சார்.
சாவுறீங்க. ஏன் பயந்து சாவுறீங்க? சிக்கந்தருக்கு என்ன வயசு?
மாடு கழனி தண்ணியை குடிக்கிற மாதிரி குடிக்கிறாங்களே ஐயா. இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
ஏன் அதை வரலாறு வரலாறா சொன்னா கூட என்ன கழுத்துல கத்தி வச்சிருவாங்களா? எனக்கு புரியல. நான் என்ன கேட்குறேன், திருமுருகாற்றுப்படையில் திருப்பரங்குன்றம்னு மலை இருக்கு, அதுக்கு ஏன் சார் அந்த பேர்? அதுல சிக்கந்தர் மலை இருக்கு, எங்க திருப்பரங்குன்ற திருமுருகாற்றுப்படையில் எழுதியிருக்காங்களா?
மயில் வாகனம் எந்த செல்லாம் என்ன
விஸ்வாசம் முதலாளி, விஸ்வாசம். பத்து வருஷமா உங்க வீட்டு உப்ப தின்றுக்கல.
சோறு போறதுக்கு முன்னாடி ஏன்டா உப்பள்ளி தின்ன டேய்,
முதலாளி?
மேல சிக்கந்தர் மலை இருக்குன்னு.
சிக்கந்தர் தர்கா என்ன திடீர்னு முளைச்சிருச்சா? நீண்ட காலமா இருக்கிற ஒண்ணுதான். நாங்க
ஏன்டா அறிவு கெட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல, சோத்த திங்கிறியா சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா?
உட்கார்ந்துட்டு திமிரா உட்கார்ந்துட்டு பேசிட்டு கூடாது. ஆள் ஆளுக்கு பெரிய நீங்க தான் பெரிய அறிஞர்கள். பிறக்கும் போது ஆறு ஏழு மூளையை வச்சு உங்களுக்கு படைச்ச மாதிரியும்
போயிட்டீங்க.
நீங்க மசூதி இந்த இடத்துல ராமர் இருந்தது, ராமர் கோயில் இருந்துச்சுன்னு சொன்னவங்க அப்புறம் மசூதியை போய் இடிச்ச வரலாறு உடையவங்க bjp.
இஸ்லாமியர் ஒருத்தர் உள்ள போய் ஆய்வு பண்ணி இங்க கோவிலை இடிச்சு தான் மசூதி கட்டினாங்கன்னு கொடுத்தாரு ரிப்போர்ட். அந்த ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி தான் சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் கொடுத்தது. ஒன்னும் தெரியாது. இங்க உட்காந்து முரசொலியில வந்ததெல்லாம் வந்து கேள்வியை கேட்க வேண்டியது.
இன்னைக்கு ஆனா முரசொலியோட தான் நீங்க வந்திருந்தீங்க.
ஆமா, முட்டாள்கள் என்ன படிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? அதனாலதான் முரசொலியும் பார்த்துட்டு
இல்ல, அவங்க என்ன செய்தி போடுறாங்கன்றது தெரிஞ்சுக்கணும்ன்ற ஆர்வம் இருக்கு பாத்தீங்களா?
முட்டாள்கள் கூடி கொண்டு கூடி குழாவி என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்வதற்கு தான் அது.
இன்னமும் விழிப்புணர்வு இல்லாம தெரியுறோம்ல நம்ம. தேன் மிட்டாய்ங்கிறாங்க, அதுல தேனா ஊத்தி வைக்கிறாங்க. சக்கரை பாகு இருக்கு.
சக்கரை பாகா?
ஹனி கேக்லயும் சக்கரை பாகு தான், சக்கரை பாகுல தான்.
திருமுருகாற்று திருமுருகாற்று படையில சிக்கந்தர் தர்கா இருக்குதா? நான் திருமுருகாற்று படையில தானே வரேன்.
நான் திருப்பரங்குன்றம் மலைக்கு வரேன். நீங்க திருமுருகாற்று படைக்கெல்லாம் போவாதீங்க, இங்க வாங்க. நீங்க
திருமுருகாற்று படைக்கு நான் போக கூடாதுன்னா நான் அப்படியே மைக்கை கட்டி வச்சுட்டு ஏஞ்சி போயிடுறேன். ஏன்னா திருப்பூர் திருமுருகாற்று படையை பத்தி பேசாம திருப்பரங்குன்றத்தை பேச முடியாது. அப்ப திருப்பரங்குன்றத்தை பேச வேண்டிய அவசியமே இல்லை.
நான் புறப்படுறேன். எது போறியா? எப்பா நீ இருக்கின்ற தைரியத்துல தான் லாரி கூட வாங்கலாம்னு கமிட் பண்ணிருக்க. நீ பாட்டு போறேன்னு இருக்க.
அறுபடை வீடுகள் எங்க சொல்லப்படுது? திருமுருகாற்றுப்படையில. முதல் படை வீடுன்னு எங்க சொல்லப்படுது? திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்தை முதல் படை வீடுன்னு சொல்றது எங்க? திருமுருகாற்றுப்படையில. நான் ஒரு வரி சொல்ல வந்தேன், அவ்வளோ வைத்தறிச்சல் என்ன உங்களுக்கு?
எரியுதடி மாலா பேனர் போடு, எரியுதடி மாலா பேனர் போடு.
வைத்தறிச்சல்லாம் கிடையாது.
திருப்பரங்குன்றம் ஏன் சார் பேரு? அந்த மலையே பரம்பொருளே குன்றமாக மலையாக அங்கு அமைந்திருக்கிறது. இதான் திருப்பரங்குன்றம்ன்ற வார்த்தைக்கு அர்த்தம். இதை சொல்ல வர்ற சொல்ல வர்றதுக்கு உங்களுக்கு பிடிக்கல.
வந்துட்டேன்.
இப்ப நவாஸ்கனி போய் மாட்டுக்கறி பிரியாணி சாப்பிட்டு ட்விட்டர்ல போட்டோ போட்டாரு மாதேஷ். அதுதான் பிரச்சனைக்கு ஆரம்பம்.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
இஸ்லாமிய அமைப்புகள் எல்லாம் கூடி ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நிகழ்த்தி காட்டினார்கள்.
சரி,
சிக்கந்தர் மலைன்னு ஒரு மிகப்பெரிய பேனரை வச்சுட்டு நின்று கோஷம் போட்டாங்க.
இதெல்லாம் தான் பிரச்சனைக்கான ஆரம்பம். இப்போ ஒருவேளை பாஜக உள்ள வராமல் இருந்திருந்தால் அபிஷியல் ரெக்கார்ட்ல கூட சிக்கந்தர் மலைன்னு போட்டிருப்பாங்க.
மாறாது. அது எப்படி மாத்த முடியும்? வரலாறு எப்படி மாத்த முடியும்? அது எப்படி bjp நீங்க உள்ள வந்ததுதான் பிரச்சனையே.
நல்லா நல்லா யோசிச்சு பாருங்க.
bjp உள்ள வந்ததுதான் பிரச்சனை.
நல்லா யோசிச்சு நல்லா
நண்டு செத்து கிடக்கு, அது உங்க எனக்கு தெரியல. ரெண்டு மீன் செத்து கிடக்கு, அது உங்க எனக்கு தெரியல. வீட்டுக்காண்டி ஈ செத்து கிடந்தது மட்டும் உங்க எனக்கு தெரியல. எப்படியா சாப்பிடுறது? சாப்பிடணும்டா, இதெல்லாம் சாப்பிடணும், அதையும் சாப்பிடணும்.
ஒருவேளை மாத்துறாங்க அப்படின்னா கோவப்படுறது நியாயமா?
ஆ நியாயம், நியாயம். நடத்தவும் முடியாது.
மாதேஷ் கொஞ்சம் அறிவுக்கு வேலை கொடுங்க மாதேஷ்.
இது தமிழ்நாடு சார், இது தமிழ்நாடு சார்.
ஐயோ, இந்த கேவலமான டயலாக் தூக்கி ஏங்க குப்பையில போடுங்க.
நீங்க நீங்க நீங்க
ஏங்க, நம்ம தமிழர்களுடைய முதல் கடவுள் ஒரு போய் ஒரு விளக்கேத்துறதுக்கு நமக்கு அருகதை இல்லை, வக்கு இல்லை. இது தமிழ்நாடு சார். தமிழ்நாடுனா என்ன சார்? இந்துக்கள் இழிச்சவனா இருக்கிறதா?
அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காதா மிஸ்டர் பார்த்தசாரதி?
ஆன்டி ஹிந்துனா என்னன்னா மதேஷ், இப்போ திருப்பரங்குன்றம் அப்படிங்கிற ஒரு மலை சிக்கந்தர் மலைன்னு அறிவித்து போராட்டம் நடத்துறாங்கன்னு நான் சொன்னதுக்கு பிறகும் கூட ஈ அதெல்லாம் நடக்காது சார்.
ஆ ம் பிசு பிசுத்து போச்சு, பிசு பிசுத்து போச்சு. அந்த மாதிரி ஒரு போராட்டம்
யார்? இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் பண்ணுது.
என்னடா இது? என்ன பத்திக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத.
சரி சார், மாத்த முடியாது,
அந்த கோரிக்கையை மாதேஷ் ஏத்துக்கிறாரா இல்லையா?
அது ஏத்துக்க முடியாது சார்.
ஏன் ஏத்துக்க முடியாது?
அது முதல் முதல் வீடு சார், முருகனுக்கான முதல் வீடு சார்.
நீங்க இப்ப சங்கி, இதுதான் சங்கி, வேற ஒன்றும் இல்லை மாதேஷ்.
இது என்னங்க இது? ஏங்க ஏங்க அங்க இருக்கிற சார்,
சங்கிக்கான டெஃபினிஷன் என்ன தெரியுமா? சங்கிக்கான டெஃபினிஷன் என்ன தெரியுமா? சிக்கந்தர் மலைன்லாம் அந்த மலையை சொல்லக்கூடாது, திருப்பரங்குன்றம் தான் சொல்லணும்னு சொன்னீங்க பார்த்தீங்களா? இதுக்கு பேர் தான் மாதேஷ் சங்கி.
அதை நான் வந்து
ஆ ஏன் உன்னை எதிர்த்து பேசினா சங்கி, ஆதரிச்சு பேசினா
நீ சங்கி தான்டா. எங்களை எதிர்த்து பேசுற நீ சங்கி தான். ஆமா, ஆதரிச்சு பேசுனா நீ வந்து
இரு இரு, நீ எதுவும் சொல்ல மாட்ட. நான் அங்கே உட்காந்துருக்காங்கல்ல, அவங்க என்ன ஊப்பின்னு சொல்லுவாங்க.
ஊப்பியா?
ஆ, உடன்பிறப்பு.
ஓஹோ,
நோட் பண்ணிக்கிறேன், அவங்க கிட்ட சொல்லிக்கிறேன். அவங்க யார் என்ன சங்கின்னு சொல்றாங்களோ அவங்களுக்கு சொல்லிக்கிறேன்.
எப்பயுமே நீங்க கான்செப்டுக்குள்ளே வர மாட்டீங்க, உங்களுடைய இண்டிவிஜுவலே பேசிட்டு இருக்கீங்க.
யாரு?
நீங்கன்னா இப்படி சொன்னா அவங்கள சங்கின்னு சொல்றாங்கன்னு இது கருத்து. மாதேச சங்கின்னு சொல்ல மாட்டேன். மாதேஷ் தான் ஊப்பியாச்சு, நான் ஏன் சங்கின்னு சொல்ல போறேன்?
ம்
சொல்லுங்க
இந்த மிரட்டல் உரட்டல் தான் இங்க வேண்டாம், நீங்க நார்த் இந்தியா பக்கம் பண்ணிக்கோங்க உங்க bjp அரசியல்னு திமுக சொல்லுது, கம்யூனிஸ்டுகள் சொல்றாங்க, விடுதலை சிறுத்தை சொல்லுது.
மாதேஷ். நான் என்ன நான்
மூஞ்சிகளை பாரு, பத்து ரூபாய்க்கு நயா பைசாவா மாத்தி கீழே போடு. எவனா செடி அன்னைக்கு எல்லாம் உளுந்து பொறுக்குவானுங்க. போரிக்கு பசங்க.
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் புதுசாக ஒரு ஆஸ்பத்திரி ஆரம்பிச்சிருக்காரு, வந்து ஒரு ஊசியை போட்டு போங்க.
ஊசியை போட்டு போவா? நான் எதுக்கு ஊசி போடணும்?
நீங்கள் முகராசியான ஆளாக இருக்கீங்க, வந்து ஒரு ஊசியை போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவாக வியாபாரம் ஓடிக்கும்.
டேய்.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.